வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸில் ஃபோர்வே ட்ராக்கில் 4 கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பைபாஸ் ரோடுங்க, ஃபோர்வே ட்ராக்கு. டோல்கேட் பக்கத்துலேயே லேண்ட் அமைஞ்சிருக்குது. நான் டோல்கேட்டை ஜூம் பண்ணி காமிக்கிறேங்க. பல்லடத்துலேருந்து 4 நிமிஷத்தில் நம்ம லேண்டுக்கு ரீச் பண்ண முடியுங்க. பாருங்கள், அபூர்வா ஹோட்டல். இந்த மாதிரி பைபாஸில் டோல்கேட் பக்கத்தில் பெரிய ஹோட்டல் 6 ஹோட்டல் ஆயிருக்குதுங்க. 2 திருமண மண்டபம், சாந்தி மகால், இது மாதிரி பார்த்தீங்கன்னா 2 திருமண மண்டபம் புதுசாக ஆயிருக்குதுங்க. டோல்கேட் ஆயிருக்குதுங்க. 6 ஹோட்டல் ஆயிருக்குதுங்க. பைபாஸ் ரோடுங்க, ஃபோர்வே ட்ராக்கு. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அபூர்வா ஹோட்டல் தான் பஸ் ஸ்டாப்புங்க. 6 ஸ்கூல் இருக்குதுங்க. ஜெம் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, இந்த மாதிரி 6 ஸ்கூல் இருக்குதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. பைபாஸ்லேருந்து 3 சைட்டு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா 40 அடி ரோடு வருதுங்க. சைட்டு முன்னாடி 30 அடி ரோடுங்க. 40 அடி ரோட்டில் வந்து லெஃப்ட் திரும்பினா 30 அடி ரோடு, அது மேலே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REALESTATE. இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாமே. டோல்கேட் ஆனதுனால இந்த இடம் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குதுங்க. ஹோட்டல்ஸ் ஆகிட்டு இருக்குது, திருமண மண்டபம் ஆகிட்டு இருக்குது, ஸ்கூல் ஆகிட்டு இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. பைபாஸ்லேருந்து 3 சைட்டு தள்ளி இருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், ஒரு வீடு ஒன்று ஆயிருக்குது புதுசாக. அது போக இன்னொரு வீடு ஆகிட்டுருக்குது. நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா, இபி லைன் இருக்குது. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 40க்கு 60, 5.5 சென்ட்டுங்க. 2400 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டின் விலை 4,75,000. நன்றி, வணக்கம்.